இந்த என்டிஏ கூட்டணியில இந்த சலசலப்பு அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே வருது. நேற்று இரண்டு முக்கியமான பிரஸ் மீட்டிங்கள் நடந்துச்சு. ஒன்னு செங்கோட்டையனோடது, இன்னொன்னு வந்து TTV தினகரனோட இது.
ம்.
அவரும் நாங்க வந்து இந்த கூட்டணியிலிருந்து விலகுறோம் அப்படின்லாம் அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு ஏன் இந்த கூட்டணியிலிருந்து விலகுறோம் அப்படிங்கறது இன்னும் கொஞ்சம் விலாவரியாக பேசியிருக்காரு.
ம். ம்.
நாங்க அமமுகவை என்ன காரணத்துக்காக தொடங்கணும், யாருக்கு எதிராக தொடங்கணும் உங்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தருக்காக ஒருத்தருக்கு எதிராக தான் நாங்க இதை தொடங்கணும்.
ம். ம்.
ஆனா இந்த என்டிஏ கூட்டணி வந்ததுக்கு பிறகு அமித்ஷா அவங்கள வந்து திருத்துறதுக்காக முயற்சி பண்ணாரு. ஆனா அவங்க திருந்துற மாதிரி தெரியல.
ம்.
நான் ஒரு நாலு மாசம் டைம் கொடுத்து பார்த்தேன், ஏதாவது மாற்றம் நடக்குதா, பாஜகவிலையும் அதுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறாங்களான்னு.
ம். ம்.
ஆனா அவங்க எங்களை வந்து ஒரு துக்கடா கட்சி மாதிரி நினைச்சிட்டாங்க. நாங்க என்னங்க ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டு இருக்கோம், என்ன இம்பாக்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி நினைச்சாங்க போல இருக்கு.
ம். ம்.
அதனாலதான் எங்க கட்சி தொண்டர்கள் சொன்னாங்க, இனிமேலும் நம்ம இதுல இருக்கணுமா அப்படின்னு சொல்லி. தொண்டர்களுடைய அந்த பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துதான் அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்திருக்கேன்.
ம்.
அதுலயும் வந்து அண்ணாமலை கூட அந்த கூட்டணி ஒழுங்கா நடத்திட்டு இருந்தாருங்க.
ம்.
nainarnagendran பதவி வந்ததுக்கு பிறகு கூட்டணியை சரியா அவரு கையாளல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
தொண்டர்கள் சூடு வச்சதுக்கு அப்புறம் தான் இவரு தூக்கத்துல இருந்து எழுந்திருக்காரு போல TTV.
எழுந்திருக்காரு போல இருக்கு.